நம்மளை கேவலமாக நம்மளை குறைவாக நினைக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அது ஒரு அற்பமாக எண்ணப்படுகிறது. அப்படின்னா மற்றவங்களுக்கு முன்னாடி வச்சு தகாத வார்த்தைகளால் திட்டி ரொம்ப ஏளனமாக பார்த்து நீ எல்லாம் ஒரு ஆள் அப்படி, இது வந்து ஒரு அற்பமாய், இது ஒரு அற்பம், நம்மளை அற்பமாக என்ன பண்ணுறது, இது ஒரு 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 வெரைட்டி. இன்னொரு வெரைட்டி என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க நம்மளை அற்பமாக நினைக்கிறாங்கன்னு சொல்லி நமக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. நம்மளை எவ்வளோ கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க, நம்மளை எவ்வளோ குறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும், நம்ம ஃபீல் பண்ணோம். இவ்வளோ கேவலமாக நான் போயிட்டேன்ல, இவ்வளோ அற்பமாக நினைக்கிறீங்க அப்படின்னு நம்ம அதை ஃபீல் பண்ணுவோம். அவங்களுடைய நடத்தையை வச்சு, அவங்களுடைய பேச்சுகளை வச்சு, அவங்க வந்து நம்மளை இன்டீரியராக உள்ளே வந்து செய்கிறத வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் வெளித்தோற்றத்துக்கு என்னென்னா, எல்லாருக்கும் முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி ஒன்றும் பெருசாக நடந்தது மாதிரி காமிச்சிக்க மாட்டாங்க, நம்மளை நல்லா பார்த்துக்கிறது மாதிரி காமிச்சுக்குவாங்க, நம்மளை ரொம்ப பெருசாக உயர்வாக பேசுறது மாதிரி.